ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியில் பன்னாட்டு கருத்தரங்கம். கோவை நவ இந்தியாவில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறை சார்பில் சிந்தனை கவிஞர் கவிதாசன் படைப்புலகம் பன்முக ஆய்வு என்ற தலைப்பில் பன்னாட்டு கருத்தரங்கம் மார்ச் மாதம் நடைபெறவுள்ளது. இதில் சிந்தனை கவிஞர் முனைவர் கவிதாசன், இயக்குனர், ரூட்ஸ் இந்திய நிறுவனர் மற்றும் செயலர், சச்சிதானந்த ஜோதி நிகேதன் பன்னாட்டு பள்ளி, மேட்டுப்பாளையம். முனைவர் பி.எல். சிவகுமார், முதல்வர் மற்றும் செயலர், ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. முனைவர் சி. சித்ரா, தமிழ்துறை தலைவர், பாரதியார் பல்கலைக்கழகம். முனைவர் தா. விஸ்வநாதன், கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர், ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆகியோர் முன்னிலையில் நடைபெறவுள்ளது. தமிழ் இலக்கிய படைப்புகளில் தனித்துவம் மிக்கவராய் திகழும் கவிதாசன் அவர்கள் இதுவரை 60க்கும் மேற்பட்ட கட்டுரை தொகுப்புகள், 25க்கும் மேற்பட்ட கவிதை தொகுப்புகள், தன்னம்பிக்கை மேடை பேச்சுகள், கவியரங்க பதிவுகள், இலக்கியம் படைப்பதோடு நில்லாமல் பல இலக்கிய அமைப்புகள் மூலம் புதிய படைப்பாளர்களை உருவாக்கி வருபவர். ஆகவே அவருடைய படைப்புகளை கருவாக கொண்டு இப்பன்னாட்டு கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி சிந்தனை கவிஞர் கவிதாசனின் கவிதைகள், கட்டுரைகள், கவியரங்க கவிதைகள், மேடை பேச்சுகள், வானொலி மற்றும் தொலைக்காட்சி உரைகள் ஆகிய தளங்களில் கட்டுரைகள் வரவேற்கப்படுகின்றன. பேராசிரியர்கள், பல்துறை ஆய்வாளர்கள், கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள், தமிழ் ஆர்வலர்கள் அனைவரும் இக்கருத்தரங்கிற்கான கட்டுரை வழங்கலாம். தேர்ந்தெடுக்கப்படும் கட்டுரைகள் கருத்தரங்க நாளன்று ISBN எண்ணுடன் புத்தகமாக வெளியிடப்படுவதோடு கட்டுரையாளர்களுக்கு கட்டுரை புத்தகங்களும் இலவசமாக வழங்கப்பட உள்ளன. கட்டுரையாளர்கள் எந்தவித பதிவு கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. கருத்தரங்க நாளன்று மதிப்பீட்டாளர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் சிறந்த 10 கட்டுரைகளுக்கு தலா ரூபாய் 10,000 பரிசுத் தொகை வழங்கப்பட உள்ளன. மேலும் பல்துறை சாதனையாளர்களை பெருமைப்படுத்தும் வகையில் பல விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளன.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி எனது படைப்புகளை குறித்த ஒரு பன்னாட்டு ஆய்வரங்கத்தை செய்திருப்பதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கல்லூரியினுடைய நிர்வாக அறங்காவலர் திருமிகு ஆ. சுந்தர் அவர்களுக்கும், இணை நிர்வாக அறங்காவலர் திரு எஸ். நரேந்திரன் அவர்களுக்கும், முதன்மை ஆலோசகர் இதற்கு இருக்கக்கூடிய கல்லூரியின் முதல்வர் முனைவர் பி.எல். சிவகுமார் அவர்களுக்கும், இதை எடுத்து ஒருங்கிணைத்து செய்கிற அன்பு தம்பி தமிழ்துறை தலைவர் முனைவர் விஸ்வநாதன், உதவி பேராசிரியர் ஜெயபால் ஆகியோருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது உடைந்து வல்லுநர் குழுவாக பல்வேறு கல்லூரியில் உள்ள பேராசிரியர் பெருமக்கள் இணைந்து செயல்படுகிறார்கள். ஒரு படைப்பாளிக்கு படைப்பாளிக்கு முக்கியம் என்னவென்று கேட்டால் அவருடைய படைப்பு தான் முக்கியம். படைப்பாளி என்கிற ஒரு மனிதரை விட்டுவிட்டு அவருடைய படைப்பு இந்த சமுதாயத்திற்கு எந்த அளவிற்கு பயன்படுகிறது என்ற நோக்கில் இந்த ஆய்வை அவர்கள் எடுத்துச் செல்லுகிறார்கள். 20 தலைப்புகளில் பன்முக ஆய்வாக இருக்கிறது. ஆக நான் கடந்த 40 ஆண்டுகளாக கல்லூரிகள், பள்ளி, தொழிலாளர் என்று பல தளங்களில் கருத்துக்களை விதைத்து வருகிறேன். எப்படி என்று கேட்டால், மனிதன் நினைத்தால் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் என்கிற அளவில் என்ற கருத்துக்கள் சேருகிறது. ஏனென்று கேட்டால், மனிதனுடைய வாழ்க்கைக்கு அடிப்படை காரணமாக அமைவது அவனுடைய எண்ணங்கள். எண்ணங்கள் தான் செயலாக மாறுகிறது. செயல்தான் அவருக்கு வெற்றியாக வருகிறது. ஆகவே ஒருவர் தன்னுடைய சிந்தனையை மாற்றினால் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் பல இடங்களில் சொல்லி பலரும் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். மனித வாழ்க்கையை மாற்ற முடியும். இது என்னடா வாழ்க்கை என்று சொல்லாமல் இது என்னோட
வெளிநாடுகள்ல இருந்தும் குறிப்பாக வருதுங்க. எனக்கு தெரிஞ்சு சிங்கப்பூர், மலேசியா, யூஎஸ்ஏலேருந்து கூட நண்பர்கள் தொடர்பு கொண்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழாசிரியர்கள் தமிழ் சார்ந்த பணிகளில் சிங்கப்பூர், மலேசியாலெல்லாம் நிறையா பணிகள் செய்து கொண்டிருக்காங்க நண்பர்கள். அவரெல்லாம் எங்களோடு தொடர்பு கொண்டிருக்காங்க. கட்டுரைகள் அனுப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அது பற்றி தொடர்ந்து கலந்து ஆலோசிச்சுட்டு இருக்கோம். வந்துட்டு இருக்கு, கட்டுரைகள் வந்துட்டு இருக்கு. பன்னாட்டு கருத்தரங்கம் என்பது நம்முடைய இந்தியா தவிர மேலை நாடுகளிலிருந்து நம்மளுக்கு கட்டுரைகள் வரவிருக்கு.
இப்போ பல்வேறு தலைப்பு கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
அதில் 10 மாத்திரம் எப்படி சிறந்ததாக எடுக்கணும்னா எந்த கோட்பாட்டில் எடுப்பீங்க?
அது தேர்வுக்குழு முடிவு செய்யும். குறிப்பாக வந்து நம்ம பன்முக ஆய்வு, படைப்புலகம் பன்முக ஆய்வு என்ற அடிப்படையில் கொடுத்துருக்குறோம். அதில் வந்து கட்டுரைக்கான சில வரைமுறைகள் இருக்குது. இப்போ மாணவர்கள் எழுதுவாங்க, பேராசிரியர் எழுதுவாங்க, எல்லாத்தையும் தாண்டி கட்டுரைகளுக்கும் சில வரைமுறைகள் இருக்குது. அந்த வரைமுறைகளை பின்பற்றி அந்த கட்டுரை இலக்கணங்களோடு சொல்ல வருகின்ற கருத்தை சீர்படுத்தி அவர்கள் சொல்லியிருந்தால் நம்ம அந்த கட்டுரையாளர்களுக்கு அந்த தேர்வின் அடிப்படையில் பரிசுகளை வழங்க உள்ளோம்.
அந்த தலைப்பில் எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க? சமூக மேம்பாடு, மனித உறவு மேம்பாடு அப்படி ஏதாவது?
அது கொடுத்தோம்னா நமக்கு ஹின்ஸ் கொடுத்த மாதிரி ஆகிடும். அது நாங்கள் தேர்வுக்குழுவில் அதை முடிவு செய்வோம். ஏன்னா எதில் அந்த கட்டுரைக்குரிய இலக்கணங்கள் எதுக்கு அதிகமாக பொருந்தி இருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். முக்கியமாக சொன்னோம்னா கவிதாசனையே சொல்லுவார், படைப்பாளியை விட படிப்பாளி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவார். அதனால் படிப்பாளியாக இருக்கிறவர் ஐயாவினுடைய எழுத்துக்களை எவ்வாறு உள்வாங்கி கொண்டு அதை சிறப்பாக வெளிப்படுத்துகிறார் என்பதை பொறுத்து தான் நம்ம அந்த நிர்ணயத்தை வச்சிருக்கிறோம். ஆமாம், அதே தான்.
வேற யாராவது தமிழ் அறிஞர்கள் இதில் கலந்துக்கிறாங்க சார்?
இதில் பெரும்பாலும் நிறைய எதிர்பார்க்கிறோம். முக்கியமான பேராசிரியர்கள், சான்றோர் பெருமக்கள், குறிப்பாக நிறைய, அதாவது ஐயா போலவே ஐயாவுக்கு நண்பர்களாக இருக்கக்கூடிய நட்சத்திர பேச்சாளர்கள் எல்லோருமே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். பெரும்பாலும் உறுதியாக கலந்து கொள்வார்கள்னு சொல்லலாம்.
நீங்கள் பேசுங்க.
டாபிக்ஸ்ல அவங்க எழுதலாம் இல்லையா சார்?
எழுதலாம்.
டாபிக் கொடுத்துருப்பாங்க பாருங்க.
அதில் நம்ம ஒரு 20 டாபிக் கொடுத்துருக்குறேங்க. அது என்ன ஒரு வழிகாட்டல், ஒரு கைட்லைன் தானே ஒழிய அதுக்கு மேலும் அவங்க வந்து ஏன்னா படிக்கிறவர்களுக்கு நிறைய எண்ணங்கள் தோன்றலாம், நம்ம அதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது.
ம் ம் ஓகே
அவர்கள் வந்து அதுக்கு அந்த சுதந்திரத்தை நம்ம அவங்களுக்கு கொடுத்துறோம், கட்டுரையாளர்களுக்கு.
ஓகே. நீங்க இதில் மென்ஷன் பண்ணும்போது வந்து சிந்தனை கவிஞர் கவிதாசனின் கவிதைகள் கட்டுரைகள் அப்படின்னு சொல்லிட்டு,
கவிதாசன் ஐயா வந்து அவருடைய படைப்புலகம் என்பதை கடந்து அவர் ஒரு மிகச்சிறந்த தன்னம்பிக்கை பேச்சாளர் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அடையாளம் அப்படின்னு நாங்கள் பார்க்குறோம். அதுவும் குறிப்பாக வந்து நேரடியாக பள்ளி மாணவர்கள்கிட்டையும் கிட்டத்தட்ட அவர் எனக்கு தெரிஞ்சு பல லட்சம் மாணவர்களை, கிட்டத்தட்ட கோடியை நெருங்கக்கூடிய அளவிற்கு பல மாணவர்களை பல ஆண்டுகளாக சந்தித்து வருகிறார். தன்னம்பிக்கை நிகழ்ச்சி மூலமாக அவர் அனைத்து மாணவர்களுக்கும் தன்னம்பிக்கை ஊட்டி வருகிறார். அப்படி பார்க்கிற பொழுது அந்த சமயங்களிலே ஐயா அவர்கள் ஆற்றிய உரை என்பது பல இடங்களிலே பதிவாகி இருக்கின்றன, சமூக வளங்களில் பகிரப்பட்டிருக்கின்றன. அவை எல்லாமே நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கிறோம். குறிப்பாக சொல்லணும் அப்படி சொன்னோம்னா ஐயாவுடைய பேச்சாற்றல் என்பது மிக மிக முக்கியம். அந்த பேச்சாற்றல் வருங்கால சந்ததியினருக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும். ஏன்னா இது மாதிரியான தனித்திறன்கள் என்பது வந்து அருகி கொண்டிருக்கிறது. அந்த சூழலில் இது மாதிரியான ஒரு ஆய்வுகளுக்கு உட்படுத்தும் பொழுது பேச்சுக்களை மாணவர்கள் வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை இது வழங்கும்.
ஸோ இது இல்லாமல் வந்துட்டு இந்த ஈவெண்ட்ல அமர்வுகள் எவ்வளவு இருக்க போகுது?
2 நாள் கருத்தரங்கம் போல திட்டமிட்டிருக்கின்றோம். முழுமையாக எப்படி நம்ம புத்தகங்கள் இலவசமாக கொடுக்குறோமோ, பதிவு கட்டணம் இலவசமாக கொடுக்குறோமோ, அதே போல் 2 நாள் முழுக்க வருகிற அனைவருக்குமே அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்க, அந்த தொகுப்பு முழுக்க கொடுக்குறோம். அது போக 2 நாள் முழுக்க மதிய உணவு உட்பட அவர்களுக்கு தேநீர் இடைவேளையோடு அத்தனை வசதிகளோடு தான் நம்ம இந்த கருத்தரங்கம் நடத்துகிறோம். அமர்வுகள் என்று பார்க்கிற பொழுது இயல்பாகவே ஒரு கருத்தரங்கத்திற்கு வந்து ஒருவர் இதனை ஆய்வு செய்து பல்வேறு பேராசிரியர்களும் ஆய்வாளர்களும், ஏன் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள் கூட இந்த பன்னாட்டு கருத்தரங்கத்திலே கட்டுரையை வழங்கலாம் என்ற ஒரு சிறப்பு அம்சத்தோடு நாங்கள் இந்த பன்னாட்டு கருத்தரங்கத்தினை திட்டமிட்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த கருத்தரங்கம் அறிக்கை வெளியீட்டில் பல்வேறு செய்திகளை நாங்கள் கூறியிருக்கின்றோம். மிக முக்கியமாக மற்ற கருத்தரங்கத்திற்கும் நம்முடைய கருத்தரங்கத்திற்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேறுபாடு அல்லது சிறப்பு என்று சொல்லலாம். அது எந்த கட்டுரைக்குமே நாங்கள் எந்த பதிவு கட்டணமும் நாங்கள் பெறவில்லை. ஆகையினாலே அனைத்து கட்டுரைகளுக்கும் பதிவு சான்றிதழ், பதிவு கட்டணம் என்பது இலவசமாக கொடுக்கின்றோம். மேலும் தேர்வாகக்கூடிய கட்டுரைகள் அனைத்துமே கருத்தரங்க நாளின் போது நாங்கள் அநேகமாக இந்த கட்டுரைகள் வழங்குவதற்கான தேதி இந்த மாத இறுதி வரைக்கும், பிப்ரவரி மாதம் இறுதி வரைக்கும் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம்.
ஆமாம், நீட்டிப்பு செய்திருக்கின்றோம். கருத்தரங்கம் வந்து மார்ச் மாதத்திலே தேதி பின்னர் அறிவிக்குமாறு நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். கட்டுரைகள் கிட்டத்தட்ட வந்த வண்ணம் உள்ளன. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 200க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். அப்படி நாங்கள் பெற்றுக்கொண்ட கட்டுரைகள் அனைத்துமே கவிதாசன் படைப்புலகம் பன்முக ஆய்வு என்ற பெயரில் 4 பகுதிகளாக புத்தகங்களாக ஆக்கம் செய்யப்பட்டு வெளியிடப்பட உள்ளோம் என்பது மிக முக்கியமான ஒரு செய்தி. அதிலும் குறிப்பாக அந்த புத்தகங்களும் ஆய்வாளர்களுக்கும் கட்டுரையாளர்களுக்கும் இலவசமாக நாங்கள் அங்கு அன்று வழங்குவதாக இருக்கின்றோம். மேலும் இந்த கட்டுரை எழுதக்கூடிய கட்டுரையாளர்களில் 10 சிறந்த கட்டுரைகளை தேர்வு செய்து அதில் மாணவர்களாக இருக்கலாம், பெரும் பேராசிரியர்களாக இருக்கலாம், அல்லது ஆய்வு மாணவர்களாக இருக்கலாம். அதில் 10 கட்டுரைகளை தேர்வு செய்து அந்த 10 அந்த 200க்கும் மேற்பட்ட கட்டுரைகளில் 10 கட்டுரைகளை தேர்வு செய்து, சிறந்த 10 கட்டுரைகளை தேர்வு செய்து அந்த 10 கட்டுரைகளுக்கு தலா 10,000 ரூபாய் வீதம் பரிசு தொகை என்பது நாங்கள் ஒரு சிறப்பான அறிவிப்பாக அறிவித்திருக்கின்றோம். அது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே போல அந்த விழாவின் போது பல்வேறு துறை சார்ந்த சாதனையாளர்களுக்கு விருது வழங்கக்கூடிய ஏற்பாடும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பல்துறை என்கிற பெயரிலே ஊடகம் சார்ந்த பல சாதனையாளர்கள் இடம்பெற இருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கருத்தரங்க நிகழ்ச்சியினை எங்கள் கல்லூரி முன்னெடுத்திருப்பதை எண்ணி நாங்கள் பெருமை கொள்கின்றோம். ஆய்வாளர்கள், பேராசிரியர்கள் பல்வேறு கல்லூரிகளிடமிருந்து எங்களுக்கு தொடர்ந்து அழைப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. மேலும் இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக, செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக இது பாரெங்கும் பரவி எங்கள் பன்னாட்டு கருத்தரங்கு.